வணக்கம். ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்று 2019 ஜனவரி மாதம் 17ஆம் திகதி வியாழக்கிழமை. இன்றைய தினம் இலங்கையிலிருந்து பிரசுரமாகின்ற பத்திரிகைகளில் இடம்பிடித்திருக்கக்கூடிய முக்கியமான செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக உலகளாவிய ரீதியில் நேற்றும் இன்று காலை வரை பேசப்பட்ட சில விடயங்களை பார்க்கலாம். அந்த வகையில் பிரித்தானியாவினுடைய பிரெக்சிட் வாக்கெடுப்பு என்பது தோல்வி அடைந்திருந்த அந்த சந்தர்ப்பத்தில் நேற்று கொண்டு வரப்பட்ட பிரதமர் தெரேசா மேக்கு அரசாங்கத்துக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை தோற்கடிக்கப்பட்டிருக்கிறது. எது எப்படியோ பிரெக்சிட்டை விரும்பாதவர்கள், இந்த உடன்பாடற்ற பிரெக்சிட்டை விரும்பாதவர்கள் அரசாங்கம் மீது அதிருப்தி கொண்டிருக்கவில்லை என்ற கருத்து வெளிப்படையாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்திய அளவில் நாங்கள் பேசுவோமாக இருந்தால் இந்திய அளவில் இரண்டு விடயங்கள் பேசப்படுகிறது. குறிப்பாக ஜல்லிக்கட்டு தற்போது நடைபெற்று வருகிறது. அதிலும் ஆவணியாபுரம் மற்றும் பாலமேடு ஆகிய பகுதிகளில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்றைய தினம் நடைபெற இருக்கிறது ஒரு ஜல்லிக்கட்டு போட்டி. எனவே இது தொடர்பான செய்திகள் அதிகமாக இடம்பெற்றிருந்தாலும் அரசியலை பொறுத்தவரையில் கோடநாடு விவகாரம் தொடர்பாக அதிகமாக பேசப்படுகிறது. இது மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களும் தொடர்பான கருத்துக்களை வெளியிடுகிறார்கள். இது அதிகமாக இந்திய அளவில் பேசப்பட்டாலும் இலங்கையை பொறுத்தவரையில் நேற்று நிதி நகரம் என்று சொல்லப்படக்கூடிய துறைமுக நகரம் முதற்கட்ட பணிகளை நிறைவு செய்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக நீரை மண்ணால் நிரப்பி நிலமாக்குகின்ற நடவடிக்கை பூர்த்தியாக்கப்பட்டிருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தில் நேற்று அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கூட உரையாற்றியிருந்தார். அவரும் கருத்து ஒன்றினை பதிவு செய்திருந்தார். அதிலும் கொள்ளுப்பட்டி முதல் தெஹிவளை வரை புதிய ஒரு நகரம் ஒன்றை உருவாக்குவது தொடர்பான அறிவிப்பையும் வெளியிட்டிருந்தார். இந்த அறிவிப்புக்கு எவ்வாறான எதிர்ப்புகள் எதிர்காலத்தில் வரப்போகிறது தெரியவில்லை. எந்த ஒரு அபிவிருத்தி திட்டமாக இருந்தாலும் நாட்டுக்கு ஆபத்தில்லாத வகையில் இருக்குமாக இருந்தால் அதனை மக்கள் வரவேற்பார்கள் என்ற கருத்துக்கு மாற்று கருத்து இடமில்லை என்பதையும் சொல்லிக்கொண்டு இன்று வெளியாக இருக்கக்கூடிய பத்திரிகைகள் மீதான எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது, அச்சம் வேண்டாம், புதிய அரசியலமைப்பு தொடர்பில் அரசாங்கம் விளக்கம் என்ற தலைப்பில் அந்த செய்தி பிரதானமாக தலைப்பிடப்பட்டு காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் நடவடிக்கைகள் தொடர்பில் எவரும் அச்சம் கொள்ள தேவையில்லை. அரசியலமைப்புக்கான வரைவு அவசரமாக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவும் இல்லை. ஆகவே புதிய அரசமைப்பு தொடர்பில் அனைவரதும் நிலைப்பாட்டையும் பெற்று பாராளுமன்றத்திலும் பெரும்பான்மையை நிரூபித்ததன் பின்னர் மக்கள் தீர்ப்பினூடாகவே இது நிறைவேற்றப்படும் என சுகாதார அமைச்சர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார் என்றும் அலரி மாளிகையில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார் என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. எது எப்படியோ புதிய அரசமைப்பு விடயம் தொடர்பாக பல்வேறு முரண்பாடு ஆன கருத்துக்கள் பதிவு செய்யப்படுகின்றன. அதிலும் மஹிந்த தரப்பு ஆதரவாளர்கள் வெளியிடுகின்ற கருத்து என்பது ஒரு இனவாதத்தை அடிப்படையாக கொண்ட கருத்தாகவும், இந்த அரசியலமைப்பு என்பது நாட்டை பிளவுபடுத்தக்கூடியது, சமஷ்டி முறையிலான அரசியலமைப்பு என்று இவ்வாறான கருத்துக்கள் பரவலாக பேசப்பட்டு வருகின்ற நிலையில் இந்த கருத்துக்களுக்கு பதிலளிக்கக்கூடிய வகையிலேயே அரசாங்கத்தின் விடயங்களை அறிவிக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களுள் ஒருவராக இருக்கக்கூடிய ராஜித சேனாரட்ன கூறியிருக்கிறார், இந்த அரசியலமைப்பு தொடர்பில் யாரும் அச்சம் கொள்ள தேவையில்லை, இது இன்னும் நிறைவேற்றப்படவில்லை, இதனை நிறைவேற்றப்படுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகிறதே தவிர இதனை நிறைவேற்றுவதற்கு உறுதியாக நாங்கள் முன்னெடுக்கவில்லை என்ற ஒரு கருத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். அந்த கருத்தை ஒட்டியதாக இந்த செய்தி பிரதான செய்தியாக இன்று வீரகேசரி பத்திரிகையில் அமைந்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பணைய கைதியாக அரசாங்கம் வடக்கு அபிவிருத்தி அமைச்சும் கூட்டமைப்பு வசம் என்கிறார் விமல் வீரவன்ச என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அரசாங்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பணைய கைதியாக மாறியுள்ளது. கூட்டமைப்பின் இணக்கப்பாடு இல்லாமல் வடக்கில் எந்த நடவடிக்கையும் அரசாங்கத்தினால் மேற்கொள்ள முடியாது. அத்துடன் வடக்கு அபிவிருத்தி அமைச்சும் கூட்டமைப்பின் கீழேயே இருக்கிறது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச கூறியிருக்கிறார் என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. அதிலும் தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் எந்த ஒரு வடக்கு கிழக்கு போன்ற இரண்டு மாகாணங்களுக்கான அபிவிருத்தி நடவடிக்கைகளை எடுக்கின்ற போதும் அரசாங்கம் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கருத்தை செவிமடுத்தி எடுக்கிறது என்றும், இதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பணைய கைதிகளாகத்தான் தொடர்ந்தும் செயற்பட்டு வருகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்திருக்கிறார். ஐக்கிய தேசிய கட்சி மீது தொடர்ச்சியான அந்த அழுத்தங்களை, தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை சுமத்தி வரும் மஹிந்த தரப்பு ஆதரவாளர்களாலேயே இவ்வாறான கருத்து இருக்கிறது. இன்னும் ஒரு செய்தி அந்த செய்தியொட்டியதாகவே காணப்படுகிறது. அமைச்சரவையில் செல்வாக்கு செலுத்தும் தமிழ் கூட்டமைப்பு பாரதூரமான விடயம், கெஹலிய எச்சரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. எது எப்படியோ தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது தற்போது இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அரசாங்கத்தோடு இணைந்து செயற்படுவது என்பது, இணைந்தென்றால் அவர்களோடு ஒன்றாக பயணிப்பது அல்ல, கொள்கை ரீதியில் எங்களுடைய கொள்கை இருந்தாலும் எங்களுக்கு தேவையான விடயங்களை அரசாங்கத்தோடு இணைந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நடவடிக்கை அவர்கள் அந்த சிந்தனையில் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் அந்த அந்த விடயத்தினை சீர்குலைக்கின்ற வகையிலேயே தற்போது மஹிந்த அணியினுடைய செயற்பாடுகள் இருக்கிறது. அதன் அடிப்படையிலேயே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அனுமதியின்றி அமைச்சரவைகள் எந்த யோசனையையும் அங்கீகரிக்கப்பட முடியாது என்ற நிலைமை அரசாங்கத்துக்கு ஏற்பட்டுள்ளது என்ற கருத்தை கெஹலிய ரம்புக்வெல்ல கூறியிருக்கிறார். அதுவும் மஹிந்த ஆதரவு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர் கூறியிருக்கிறார். அந்த விடயத்தொட்டியதாக இருக்கின்ற அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். கொள்ளுப்பட்டி முதல் தெஹிவளை வரை பிரிதொரு துறைமுக நகரம், புதிய களனி பாலத்தின் ஊடாக கொள்ளுப்பட்டி வரை மேம்பாலம், அமைச்சர் சம்பிக்க தகவல் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுது. நான் ஏற்கனவே விரிவாக கூறியது போன்று இந்த செய்தி இருக்கிறது. கொழும்பு கொள்ளுப்பட்டி தொடக்கம் தெஹிவளை வரை புதிய பெரிதொரு துறைமுக நகரம் அமைக்கப்பட உள்ளதோடு கொழும்பிற்குள் சில பிரதேசங்களை இணைத்து சுரங்க பாதைகளும் அமைக்கப்பட உள்ளன. அத்தோடு பிரதேசங்களில் மெட்ரோ புகையிரத சேவைகளும் ஆரம்பிக்கப்படும் என்று பாரிய நகர் மற்றும் மேல் மாகாண அபிவிருத்தி அமைச்சர் சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. கொழும்பு துறைமுக நகரத்தினுடைய முதற்கட்ட நடவடிக்கைகள் தற்போது பூர்த்தியாக இருக்கின்றன. அந்த பூர்த்தி நிகழ்வை கொண்டாடுகின்ற வகையிலே நேற்று அங்கு ஒரு விசேடமான நிகழ்வு ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றியிருந்த போதே பாட்டலி சம்பிக்க ரணவக்க இந்த கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய கருத்து என்பது, அதாவது இந்த நல்லாட்சி அரசாங்கம் மைத்திரியை ஜனாதிபதியாக கொண்டு வருகின்ற போது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் கூறப்பட்ட ஒரு விடயமாக கூட இருந்தது. இந்த துறைமுக அபிவிருத்தி நகரம் என்பது நாட்டுக்கு பாதகமாக இருக்கக்கூடியது. எனவே இந்த நகரத்தை முதலில் வந்தவுடனே, ஆட்சிக்கு வந்தவுடனே முதலில் இந்த அபிவிருத்தி, இந்த துறைமுக அபிவிருத்தி நடவடிக்கையை நாங்கள் இடைநிறுத்துவோம் என்ற ஒரு விடயத்தினை அறிவித்திருந்தார்கள். அதன்படி இடைநிறுத்தியிருந்தார்கள். அதற்கு பிறகு சீனாவுக்கும் புதிய அரசாங்கத்துக்கும் இடையில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதை அடுத்து மீண்டும் அந்த துறைமுக நகர அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையில் தற்போது இவ்வாறான ஒரு கருத்தை அவர் வெளியிட்டிருக்கார். கொள்ளுப்பேட்டையிலிருந்து தெஹிவளை வரையான புதிய இன்னும் ஒரு துறைமுக நகரத்தை அமைக்க இருப்பதாக. இந்த விடயத்துக்கு எவ்வாறு மஹிந்த தரப்பிலிருந்து எதிர்ப்புகள் வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து இன்னும் ஓரிரு நாட்களில் தான் பார்க்க முடியும். எது எப்படியோ இந்த நாட்டுக்கு, நாட்டு மக்களுக்கு பொருளாதார ரீதியிலோ அல்லது சுற்றாடல் ரீதியோ சமூக ரீதியிலோ எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாத அபிவிருத்தி திட்டமாக இருக்குமாக இருந்தால் அதனை வரவேற்கக்கூடியதாக இருக்கும். காரணம், இந்த துறைமுக அபிவிருத்தி நகரத்தை அமைக்கின்ற போது கடலரிப்புக்கு உள்ளாகி பல்வேறு பகுதிகளுக்குள் நீர் புகும் நிலை ஏற்படும் என்று கூட முன்னர் குற்றச்சாட்டுகளை சுமத்தியிருந்தார்கள். குறிப்பாக கடலில் மணலை கொட்டி நிரப்புகின்ற போது கடலில் இருக்கக்கூடிய நீர் நகர் பகுதிகளுக்கு, அதாவது தாழ்வான பகுதிகளுக்கு வரக்கூடும், இதனூடாக மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற கருத்து கூட பரவலாக பேசப்பட்டன. இந்த விடயத்துக்கு இவ்வாறு பரவலாக கருத்துக்கள் பகிரப்பட்ட போதிலும் தற்போது இருக்கக்கூடிய இந்த கொள்ளுப்பிட்டி, தற்போது முடிவெடுத்திருக்கக்கூடிய கொள்ளுப்பிட்டி தெஹிவளை வரையான பெரிய ஒரு தூரத்தில் அமைக்கப்பட இருக்கக்கூடிய நகர, அதாவது துறைமுக நகரத்தின் ஊடாக எவ்வாறான பிரச்சனைகள் வரப்போகிறதோ தெரியவில்லை. இருந்தாலும் அது தொடர்பாக நிறைய பேசலாம். நாங்கள் இன்னும் நிறைய விடயங்கள் இருக்கிறது, அதனை பார்க்கலாம். ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. இந்த வீரகேசரி பத்திரிகையில் இறுதியாக இருக்கக்கூடிய அந்த கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். சிறை கைதிகள் மீதான தாக்குதல், விசாரணைக்கு குழு நியமனம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் அதாவது சிறைச்சாலையில் இடம்பெற்ற மோதல் சம்பவம் தொடர்பாக அங்குணுகொல பெலஸ் பகுதி சிறைச்சாலையில் இடம்பெற்ற அந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைக்காக புதிதாக ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குழு தொடர்ச்சியாக விசாரணைகளை முன்னெடுக்கும். அந்த விசாரணைகளூடாக யார் யார் குற்றவாளிகள் என்பதை நிரூபிக்க முடியும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயும் இன்றைய அந்த கட்டமிடப்பட்ட செய்தி அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு அதை ஒட்டியதாகவே இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. பிலிப்பைன்ஸுடன் 5 ஒப்பந்தங்கள் கைச்சாத்து என்ற தலைப்பில் ஜனாதிபதி பிலிப்பைன்ஸுக்கு 4 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டிருக்கின்றார். இதன் அடிப்படையிலேயே அங்கு 5 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளது, கைச்சாத்தாகி இருக்கிறது என்ற விடயத்தினை ஒட்டியதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி, மன்னிக்கவும் முன்பக்க செய்தி, முக்கியமான செய்தி அமைந்திருக்க, இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், எந்த தேர்தல் முதலில் ஜனாதிபதி தேர்தலுக்காக ஐக்கிய தேசிய கட்சி தீவிரம் என்ற தலைப்பில் அந்த செய்தி, தீவிர முயற்சி என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. மாகாண சபைகளுக்கான தேர்தலுக்கு முன்னர் ஜனாதிபதி தேர்தலை நடத்த செய்யும் வகையில் நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு ஐக்கிய தேசிய கட்சியினர் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 8ஆம் தேதியுடன் தற்போதைய ஜனாதிபதி பதவியேற்று 4 வருடங்கள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் அதன் பின்னர் எவ்வேளையிலும் ஜனாதிபதியினால் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் ஒன்றுக்கு அழைப்பு விடுக்கப்படும் என்ற அடிப்படையில் இதற்காக ஐக்கிய தேசிய கட்சி தயாராகி வருகிறது என்ற ஒரு விடயத்தையும், ஆனாலும் ஜனாதிபதியினுடைய நிலைப்பாடு இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில் ஒரு மாகாண சபை தேர்தலுக்கு சென்று அந்த மாகாண சபையில் தேர்தலில் செல்வதன் ஊடாக எவ்வாறான அதிகாரங்கள் தங்கள் வசம் இருக்கிறது. இதிலும் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலும் கூட 2 பிரிவுகள், 3 பிரிவுகளாக இருக்கிறார்கள். ஒன்று மஹிந்த அணி என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்குள் செயற்படுகிறார்கள். அதே போன்று மைத்ரி அணி என்று ஒரு அணியினர் செயற்படுகிறார்கள். தற்போது ஒரு சில நாட்களாக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு ஆதரவாகவும் ஒரு சில செயற்பட்டு சந்திரிகா அணியினர் என்ற பெயரில் கூட இருக்கிறார்கள். எனவே இவ்வாறு இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மஹிந்த தனியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவோடு இணைந்திருக்கிறார். அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கு ஆதரவாகத்தான் செயற்படுவார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் யாரோடு யார் இருக்கிறார்கள் என்ற கருத்து இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் எதிர்வரும் ஒரு தேர்தல் நடைபெற்றால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பாக போட்டியிடுமா அல்லது பொதுஜன பெரமுனவோடு கைகோர்த்து அவர்களையும் சேர்த்து கொண்டு இந்த கூட்டணி புதிதாக ஒரு கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டு புதிய சின்னத்தில் அதாவது போட்டியிடுவார்களா அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனித்து போட்டியிடும், ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு தனித்து போட்டியிடும் என்ற ஒரு நிலை ஏற்படுமா? எது எப்படியோ தெரியவில்லை. இருந்தாலும் அந்த பெரும்பான்மை பலத்தை பார்ப்பதற்காக ஒரு மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கான திட்டத்தை தான் ஜனாதிபதி முன்னெடுத்திருக்கிறார் என்ற ஒரு கருத்து கூட பரவலாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றன. அந்த விடயத்தை ஒட்டியதாக இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் கட்டமிடப்பட்ட செய்திகள் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக முக்கியமான கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்தலாம். துறைமுக நகர் திட்டத்தால் எந்த அச்சுறுத்தலும் இல்லை, சம்பிக்க கூறுகிறார் என்ற தலைப்பில் அந்த செய்தி இருக்கிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட தானும் தயாராக இருப்பதாக, மன்னிக்கவும் அந்த செய்தியில அதற்கு மேலே இருக்கிற செய்தி, துறைமுக நகர திட்டத்தால் எந்த அச்சுறுத்தலும் இல்லை என தெரிவித்திருக்கும் அரசாங்கம் இத்திட்டத்தின் மூலம் எதிர்கால சந்ததியினர் மிகவும் பாரிய அளவிலான நலன்களை பெற முடியும் எனவும் தெரிவித்துள்ளது என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. நேற்று அவர் ஆற்றியிருந்த அந்த உரையின் போதே குறிப்பாக முதற்கட்ட பணிகள் நிறைவடைந்திருக்கிற அந்த துறைமுக நிதி நகரத்தினுடைய முதற்கட்ட பணிகளை நிறைவடைந்திருக்கிற நிலையில் அங்கு இடம்பெற்ற விசேட நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த உரையாற்றுகின்ற போதே அவர் கூறியிருக்கிறார், பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கூறியிருக்கிற அந்த விடயத்தினை ஒட்டியதாக இருக்கிறது. இதில் எந்த ஒரு அச்சமும் ஏற்பட தேவையில்லை, அச்சம் கொள்ள தேவையில்லை என்ற கருத்தை வெளியிட்டிருக்கிறார். எது எப்படியோ ஏற்கனவே அவர்களாலேயே தான், இந்த இப்போது இருக்கக்கூடிய அரசாங்கத்தினாலேயே தான் இவ்வாறான கருத்துக்கள் ஏற்கனவே பரப்பப்பட்டிருந்தன. இதனூடாக மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும், இதனை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்ற கருத்துக்கள் அவர்களாலேயே தான் பரப்பப்பட்டிருந்தன. தற்போது அவர்கள் கூறுகின்ற விடயம் இந்த நிதி நகரத்தால் எந்த ஒரு அச்சுறுத்தலும் ஏற்படாது என்று. இது எப்படியோ நான் ஏற்கனவே கூறியது போல மக்களுக்கு பாதகமில்லாத அபிவிருத்தி திட்டமாக இருந்தால் வரவேற்கப்பட வேண்டியதாக இருக்கும் என்பதையும் சொல்லிக்கொண்டு அடுத்து நாங்கள் சூக்க அமைப்பாளர்கள் சந்திரிகாவுடன் சந்திப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி இருக்கிறது, அதை பார்க்கலாம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தேர்தல் தொகுதி அமைப்பாளர்கள், மாவட்ட அமைப்பாளர்கள் உட்பட கட்சியின் பல பிரமுகர்கள் அடங்கிய குழு ஒன்று முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை அவசரமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக சுதந்திர கட்சியின் தலைமையக வட்டாரங்களில் தெரிவிக்கப்படுகிறது என்று அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. குறிப்பாக ஜனாதிபதியால் சிலர் வெளியேற்றப்பட்டிருந்தார்கள். அதிலும் சந்திரிகா, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவுக்கு ஆதரவாக செயற்படுகின்றார்கள், அவரோடு இணைந்து இந்த ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தோடு இணைய போகிறார்கள் என்ற கருத்து கட்சிக்குள்ளேயே வெளியாக இருந்த நிலையில் அந்த கட்சியில் இருந்த இவ்வாறானவர்களை கட்சியின் முக்கிய பதவிகளிலிருந்து, முக்கிய பொறுப்புகளிலிருந்து ஜனாதிபதி நீக்கியிருந்தார். அதற்கு பிறகு அவர்கள் ஒரு அதிருப்தியான நிலையில் இருந்தார்கள். என்ன செய்வது, கட்சிக்குள் இருப்பதா அல்லது கட்சியில் தொடர்ச்சியாக கட்சி நடவடிக்கைகளை முன்னெடுத்து செல்வதா என்ற ஒரு குழப்ப நிலையில் இருந்த சந்தர்ப்பத்தில் திடீரென முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை சந்தித்து என்ன செய்வது, அடுத்த கட்ட நகர்வு என்ன போன்ற விடயங்கள் தொடர்பாக பேசியிருந்ததாக அந்த செய்தி காணப்படுகிறது. இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தியை பார்க்கலாம். வடக்கில் பௌத்தமயமாக்கலை புதிய ஆளுநரால் நிறுத்த முடியாது, மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் ரவிகரன் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அதாவது வடக்கில் முன்னெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த பௌத்தமயமாக்கல் விடயத்தை தடுத்து நிறுத்த முடியாது, யார் வந்தாலும் அதனை தடுக்க முடியாத நிலைதான் தற்போது காணப்படுகிறது. அவ்வாறு ஆளுநர் அதனை தடுத்து நிறுத்த முற்படுவாராக இருந்தால் அவர் ஆளுநர் பதவியை கூட இழக்க வேண்டிய நிலை ஏற்படும் என்பதனை கூறுகின்ற வகையிலேயே முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினராக இருந்த ரவிகரன் கூறியிருக்கிற அந்த விடயத்தினை ஒட்டியதாக இந்த கட்டமிடப்பட்ட செய்தி இருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நாமல் விமல் சசி அழைப்பு அந்த தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. முக்கிய பிரமுகர்களை கொலை செய்ய சதித்திட்டம் தீட்டிய விவகாரம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் குரல் பதிவுகள் தற்போது அது அநேகமானவர்களுடைய குரல் பதிவுகள் பதிவு செய்யப்படுகின்றன. அந்த அடிப்படையிலேயே நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மற்றும் விமல் வீரவன்ச, அதே போன்று விமல் வீரவன்சனுடைய மனைவி சசி வீரவன்ச ஆகியோரிடமும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட இருப்பதாக அந்த செய்திகள் தொடர்ந்து இன்றைய தினம் வீரகேசரி மணிக்கும் தினக்குரல் பத்திரிகையினுடைய முன்பக்கத்தில் முக்கிய செய்தியாக இடம்பெடுத்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய வடபுல பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. புதிய அரசமைப்பை உடன் கைவிடுங்கள், இல்லையில் நாட்டை முடக்குவோம் என்று அரசுக்கு மஹிந்த எச்சரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. புதிய அரசமைப்பு உருவாக்க பணிகளை ரணில் அரசு உடன் கைவிட வேண்டும் என்றும், இல்லையில் அதற்கு எதிராக நாட்டை முடக்கி மாபெரும் போராட்டங்களை முன்னெடுப்போம் என்று மஹிந்த ராஜபக்ச எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பாக நேற்றும் கூட தெளிவுபடுத்தல் முன்வைக்கப்பட்டிருந்தது. தெளிவுபடுத்தல்களுக்கு மத்தியிலேயே தங்களுடைய எதிர்ப்பை வெளியிட வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக தற்போது மஹிந்த அணியினர் இவ்வாறு எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்த ஒரு பொறுப்பை கொண்டிருக்கிற நிலையிலே அவர்கள் இவ்வாறான எதிர்ப்பை வெளியிட்டு வருவதாக அந்த செய்தி இருக்க, இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். இன்று வெளியாக இருக்கக்கூடிய வடபுல பத்திரிகையான வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக, மகாநாயக்கர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் அரசியலமைப்பு வரைவை சமர்ப்பிக்க முடியாது, மகாநாயக்கர்கள் சிங்கள புத்திஜீவிகளை உள்ளடக்கிய புத்தசாசன செயலணி அதிரடி அறிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக எந்த ஒரு விடயத்தை இலங்கையில் முன்னெடுப்பதாக இருந்தாலும் மகாநாயக்கர்களுடைய அவர்களுடைய ஆசீர்வாதம் மற்றும் சிங்கள புத்திஜீவிகளுடைய கருத்துக்களை உள்ளடக்கியதாகவே எந்த ஒரு விடயமும் இடம்பெற வேண்டும். அதிலும் அரசியலமைப்பு என்பது முக்கியமான விடயம். எனவே இதில் அவர்களுடைய முழுமையான ஆதரவு இருக்க வேண்டும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலே வலம்புரி பத்திரிகையுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய காலைக்கதிர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், அரசமைப்பு உருவாக்க முயற்சிகளில் இருந்து பின்வாங்கியது அரசு, தெற்கில் தீவிரமடையும் எதிர்ப்பால் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. புதிய அரசமைப்பு உருவாக்க முயற்சிகள் பல்வேறு எதிர்ப்புக்கு மத்தியில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் அந்த புதிய அரசமைப்பு உருவாக்க நடவடிக்கையிலிருந்து அரசு பின்வாங்கி இருப்பதாக அதனை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயே இன்றைய அந்த காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தி காணப்படுகிறது. TNA to get formal say in North East development என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுது. குறிப்பாக வடக்கு கிழக்கு அபிவிருத்தி நடவடிக்கை தொடர்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்ததாகவும் முறையான ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்ததாகவும் அதனை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயும் அதே நேரத்தில் இது தொடர்பான விடயங்கள், அதாவது அபிவிருத்தி தொடர்பான விடயங்கள் தொடர்பாக இதன் போது பேசப்பட்டதாகவும் அரை மணி நேரத்துக்கு மேற்பட்ட நேரங்களில் பேசப்பட்டதாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தனுடைய அந்த புகைப்படத்தை பிரசுரித்து இன்றைய தினம் அந்த பிரதான செய்தி இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக இடம்பிடித்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், உதயங்ககி யனுதெனு ரட்டவல் பகலவக்கின் வார்த்தாவ கந்தவாய் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்க சென்ற நாடுகள், அதே போன்று அவர் அங்கு சென்ற நாடுகளுக்கு 15 நாடுகளுக்கு சென்றிருந்தார். அந்த 15 நாடுகளிலும் அவர் மேற்கொண்ட விடயங்கள், கணக்குகள், அதே போன்று அவருடைய பயணம் தொடர்பான நடவடிக்கை, அவர்கள் பயணம் போது பேசப்பட்ட விடயங்கள், யார் யாரோடு கலந்துரையாடி இருந்தார் என்ற விடயங்கள் தொடர்பான அறிக்கைகள் அந்த 15 நாடுகளிடமிருந்து கோரப்பட இருப்பதாகவும் அதற்கான உத்தரவை நீதிமன்றத்திடம் FCID-யினர் கோரியிருந்ததாகவும் அதனை ஒட்டியதாக இன்றைய லங்காதீப பத்திரிகையுடைய பிரதான செய்தி அமைந்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய மலையக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், அமைச்சர் பதவிகளில் காட்டும் அக்கறை சம்பள விடயத்தில் காண்பிப்பதில்லை, சதாசிவம் சாடல் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. மலையக அரசியல்வாதிகள் அமைச்சு பதவியினை பொறுப்பேற்றுக் கொள்ள காட்டுகின்ற அக்கறையினை தொழிலாளர்களின் சம்பள உயர்வு விடயத்தில் காண்பிக்கவில்லை என்று சதாசிவம் கூறியிருக்கிறார். எது எப்படியோ தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனை இன்னும் தீர்வு காணப்படாமல் இருக்கிறது. இதன் அடிப்படையிலேயே அந்த விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இந்த அமைச்சு பதவிகளை பெற்றுக்கொள்வதில் காட்டுகின்ற அக்கறையை நீங்கள் இந்த மக்களுடைய பிரச்சனை தொடர்பில் உங்களுடைய அக்கறையை காட்டுங்கள் என்ற விடயத்தினை அவர் கூறியிருக்கிறார். அதே போன்று இன்று வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், தமிழக மீனவர் கொடூரமாக கொல்லப்பட்டுள்ளமைக்கு இலங்கை கடற்படை தான் பொறுப்பேற்க வேண்டும் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. நெடுந்தீவு அருகே தமிழக மீனவர் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அவரது மரணம் திட்டமிடப்பட்டு கொடூர கொலை எனவும், திட்டமிடப்பட்ட கொடூர கொலை எனவும் அதற்கு இலங்கை கடற்படை தான் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. இது எப்படியோ உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டதாக இலங்கை கடற்படையினர் தெரிவித்திருந்தாலும் இதனை இந்திய தரப்பு முழுமையாக ஏற்கவில்லை. காரணம், அவர்கள் சொல்கிறார்கள் இது கொலை, இது திட்டமிடப்பட்ட செய்யப்பட்ட கொலை என்று இந்திய தரப்பால் சிலர் கூறுகின்ற அதே சந்தர்ப்பத்தில் பாமக நிறுவனர் கூட இவ்வாறான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இது தொடர்பான விடயத்தில் மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற வலியுறுத்தலையும் கூட அவர் விடுத்திருக்கிறார். அந்த செய்தியை ஒட்டியதாக இந்த இந்திய செய்திகள் பக்கத்தில் அந்த செய்தி பிரசுரமாக இருக்கு. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய உலக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், கென்ய தலைநகரில் ஆடம்பர ஹோட்டலில் தீவிரவாதிகள் தாக்குதல், 15 பேர் உயிரிழப்பு என்று அந்த செய்தி காணப்படுகிறது. கென்ய தலைநகர் நைரோபியில் உள்ள ஆடம்பர ஹோட்டல் ஒன்றில் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலில் பிரித்தானியர் ஒருவர் மற்றும் அமெரிக்கர் ஒருவர் உட்பட குறைந்தது 15 பேர் பலியானதுடன் பலர் காயமடைந்துள்ளனர் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. அங்கு தீவிரவாத அல் ஷபாப் என்ற தீவிரவாதி தாக்குதலை அல் ஷபாப் என்ற தீவிரவாதிகளை தாக்குதல் நடத்தியிருந்ததாகவும் அதே நேரத்தில் அந்த தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாகவும் கென்ய அரசாங்கம் நேற்று அறிவித்திருந்தது. அந்த செய்தியை ஒட்டியதாக இன்றைய இந்த உலக செய்திகள் பக்கத்தில் இந்த செய்தி இடம் பிடித்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கத்தை பார்ப்போமாக இருந்தால், வடக்கு கிழக்கு அபிவிருத்திகளில் அக்கறை செலுத்த வேண்டும் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு 10 வருடங்கள் ஆகின்ற போதிலும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண இன்னமும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்ற போதிலும் அவை இன்னமும் முழுமை பெறவில்லை. யுத்தத்தால் வடக்கு கிழக்கில் 90,000 பெண்கள் விதவைகளாக்கப்பட்டுள்ளனர். எனவே இவ்வாறான இந்த விதவைகளாக்கப்பட்டிருக்கிறார்கள், இவ்வாறு யுத்தத்தால் பல்வேறு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை இன்னமும் முன்னெடுப்பதிலோ அல்லது இந்த அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்கின்ற போது இனவாத கருத்துக்களை வெளியிடுகின்ற நிலைதான் காணப்படுகிறது என்ற அடிப்படையிலும், எனவே இதற்கு அரசாங்கம் முழுமையான அக்கறை செலுத்தி இந்த விடயத்தில் தங்களுடைய பார்வையை செலுத்தி அந்த மக்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களை சென்றடைவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் படம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டிருக்கிறார். அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலைப்பை பார்ப்போமாக இருந்தால் சிவில் சமூகத்தின் வகிபாகம் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இன, மத, மொழி, பண்பாடு, கலாச்சாரம் போன்றவற்றில் வேற்றுமைத்தன்மை கொண்ட மக்கள் வாழும் இலங்கை போன்ற நாடுகளில் வேற்றுமையில் ஒற்றுமையை கட்டியெழுப்புவதற்கு சகலரினதும் அடிப்படை உரிமைகள் கட்டி எழுப்புவது என்பது எல்லோருடைய அடிப்படை ஒரு உரிமையாக காணப்படுகிறது. எனவே இந்த அடிப்படையான விஷயத்தில் எவ்வாறு அரசியல் செல்வாக்கு செலுத்துகிறது, இந்த அரசியலினுடைய செல்வாக்கின் ஊடாகத்தான் குறிப்பாக இன, மத, மொழி, பண்பாடு, கலாச்சாரம் ரீதியில் இருக்கக்கூடிய விடயங்கள் மக்கள் மத்தியில் செல்கிறது. இதில் அரசாங்கத்தை அரசியலை செல்வாக்கு செலுத்துவது என்பதை விட சிவில் சமூகம் எவ்வாறான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும், சிவில் சமூகத்தினுடைய நடவடிக்கை காரணமாக அந்த மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய மாற்றம் எவ்வாறு மாற்றமாக மாறும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலே இன்றைய தினக்குரல் ஆசிரியர்படம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்கிற. இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரத்தை பார்ப்போமாக இருந்தால் இவ்வாறான விடயத்தை சித்தரிக்கிறது. குறிப்பாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அதிருப்தி குழுவினர் சந்திரிகா, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக குமாரதுங்கவை சந்தித்திருந்தார்கள். அதாவது இந்த சந்திப்பு என்பது ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி என்ற படகு கவிழ்வதற்கு எத்தனித்துக் கொண்டிருக்கின்ற போது அந்த படகில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் தங்களை காப்பாற்றுமாறு கோருகின்ற வகையிலையும் அவர்களை காப்பாற்றுவதற்காக முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அந்த நீரில் மூழ்காது இருப்பதற்கான வழிகளை வழங்குவது போன்றும் அவர்களை கரை சேர்ப்பதற்கான நடவடிக்கை அவர் எடுக்கிறார் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலையும் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவில் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியினை நிறைவு கொண்டு வரப்போகிறோம். தொடர்ந்து எங்களுடைய காலை நேர செய்தி அறிக்கை கூட வரும் என்ற ஞாபகப்படுத்தலோடும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ள www.athavannews.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள் என்ற மற்றும் ஒரு ஞாபகப்படுத்தலோடு மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். அதுவரையில் அன்பு கலந்த வணக்கங்களோடு விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.